வணக்கம். america வில் இந்தியர்கள் சார்பாக நடத்தப்படும் கடைகள், உணவகங்களில் ரெய்டுகளை நடத்த அந்நாட்டு வெளியுறவுத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாக இது போன்ற உணவகங்களில், கடைகளில் இந்திய மாணவர்கள் தான் வேலை பார்ப்பார்கள். ஆனால் america வில் உள்ள வெளிநாட்டு மாணவர்கள் பலர் படித்து முடித்து முறைகேடாக ஓவர் ஸ்டே செய்கிறார்கள். அதாவது படிப்பிற்கான விசா முடித்து அதன் அவகாசம் முடிந்தும் பலர் முறைகேடாக ஓவர் ஸ்டே செய்கிறார்கள். சிலர் படிப்பு விசா வாங்கி பார்ட் டைம் வேலை பார்க்கிறார்கள். இதை இந்தியர்கள் பலர் பாக்கெட் மணி பெற வேண்டும் என்று செய்கிறார்கள். இவர்களை எல்லாம் ட்ரம்ப் வரும் காலத்தில் கணக்கெடுத்து ஆக்ஷன் எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க சட்டப்படி மாணவர்கள் விசா வாங்கியவர்கள் பார்ட் டைம் வேலை பார்க்க முடியாது. ஆனால் இதை மீறி இந்திய கடைகளில் இவர்கள் வேலை பார்க்கும் வாய்ப்புகள் உள்ளன. முக்கியமாக உணவகங்களில், மால்களில் பலர் வேலை பார்க்கும் வாய்ப்புகள் உள்ளன. இதை கண்டுபிடிக்க ரெய்டு நடத்தும் திட்டத்தில் அந்நாட்டு அதிகாரிகள் உள்ளனர். america முதலில் அங்கே தங்கி உள்ள விசா இல்லாத இந்தியர்களை கணக்கெடுக்கும். படிப்பிற்கு விசா வாங்கி வேலை பார்ப்பவர்களை கணக்கெடுக்கும். சுற்றுலா விசா வாங்கி கூடுதல் நாட்கள் தங்கி வேலை செய்பவர்களையும் கணக்கெடுக்கும். H-1B visa காலாவதி ஆனவர்களை கணக்கெடுக்கும் பணிகள் நடக்கின்றன. இனி இவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அதன் பின் இந்திய அரசிடம் இரண்டு கோரிக்கைகளை வைக்கும். ஒன்று, இந்திய விமானத்தில் அவர்களை நாட்டிற்கு அழைத்துச் செல்வது. மற்றொன்று, இந்தியர்களை நாடு கடத்தும் பணிகள் நடக்கும். அங்கே இந்திய மாணவர்களை வேலைக்கு எடுக்கும் நடவடிக்கைகள் குறைந்து வருகின்றன. இந்திய மாணவர்களை பார்ட் டைமாக வேலைக்கு எடுக்கும் பணிகளை அந்நாட்டு நிறுவனங்கள் தடுத்துள்ளன. america வில் படிக்கும் பல இந்திய மாணவர்கள் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் தங்கள் பணியிடங்களுக்கு சென்று தங்களின் ஐடிகளை பார்க்க வேண்டும் அல்லது பணி அங்கீகார ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் என்று சோதனை செய்ய தொடங்கியுள்ளனர் என்று அங்கே வசிக்கும் இந்திய மாணவர்கள் குற்றஞ்சாட்டி உள்ளனர். வெளியேற்ற திட்டம். கடந்த ஆண்டில் இந்திய மாணவர்களுக்கு america வழங்கிய F1 மாணவர் விசாக்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை தரவுகளின்படி ஜனவரி முதல் செப்டம்பர் 2024 வரை 64,008 இந்திய மாணவர்களுக்கு விசா வழங்கப்பட்டது. இது 2023ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்தில் 1,03,495 இருந்தது. இரண்டையும் ஒப்பிடும்போது 38% வீழ்ச்சியாகும். ட்ரம்ப் இந்தியர்களை நாடு கடத்த தொடங்கியுள்ள நிலையில் america வில் உள்ள இந்திய மாணவர்களை தங்களின் பார்ட் டைம் வேலைகளை விட தொடங்கியுள்ளார். america வில் உள்ள மால்களில், கடைகளில் இதற்காக ரெய்டு நடத்தப்படுகிறது. மாணவர்கள் யாராவது பார்ட் டைம் வேலை பார்த்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை வெளியேற்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்தியர்கள் பலரும் வெளியேற்றப்பட வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் முறையாக விசா பெற்று அங்கே வசிக்கும் இந்தியர்களுக்கு இதனால் பிரச்சனை இல்லை. america வில் சட்டவிரோதமாக வசிக்கும் இந்தியர்களை நாடு கடத்த இந்தியா திட்டம் போட்டுள்ளது. சுமார் 18,000 பேர் முதல் கட்டமாக இந்தியா கொண்டு வரப்படலாம். america வின் வரி விதிப்பை தடுக்க இந்தியா இந்த முடிவை எடுக்கலாம் என்கிறார்கள். america வில் குடியேறி இருக்கும் பலரை இந்தியா நாடு கடத்த திட்டமிட்டு உள்ளதாம். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வரலாம் என்கிறார்கள். நன்றி.